நியாயாதிபதிகள் 14:12.
நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சிம்சோன் அவர்களை நோக்கி, ஒரு விடுகதையை உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை நீங்கள் விருந்துண்ணுகிற 7 நாளைக்குள்ளே கண்டுபிடித்து எனக்கு விடுவித்தால் நான் உங்களுக்கு 30 துப்பட்டிகளையும் 30 மாற்று வஸ்திரங்களையும் கொடுப்பேன்.
இப்ப எவ்வளவு நாளைக்குள்ள இவங்க கண்டுபிடிக்கணும் விடுகதையை? 7 நாளுக்குள்ள கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த விடுகதையை பேசியிருக்காரு. நம்ம ஆரம்பத்துல வாசிச்சிருக்கீங்களா? பட்சிக்கிறவனிடத்துல இருந்து பட்சணமும் பலவானிடத்துல இருந்து மதுரமும் வந்ததுன்ட்டு. சரி, இவங்களுக்கு விடுகதை இவங்களால கண்டுபிடிக்க முடியறது இல்ல. ஆனா ஏதோ ஒண்ணு செஞ்சுறாங்க. அவங்க ஏதோ ஒண்ணு செய்யறாங்க, அதெல்லாம் போறது வேணாம். ஆனா இவங்க செய்து அந்த விடுகதையை கண்டுபிடிச்சிடறாங்க. எப்ப கண்டுபிடிக்கிறாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த 7ஆம் நாள் சூரியன் அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடி அந்த விடுகதை என்ன பண்ணிருக்காங்க? அதாவது விடுகதைக்குரிய பொருளை அங்க இருந்தவர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம். 18ஆம் வசனம்.
நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆகையால் 7ஆம் நாளிலே பொழுது போகும் முன்னே,
அந்த பொழுது போகும் முன்னேனா சூரியன் அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடி
அந்த ஊர் மனுஷர் அவனை நோக்கி, தேனை பார்க்கிலும் மதுரமானது என்ன?
அப்ப மதுரம் எதுன்னு கண்டுபிடிச்சாங்க? தேன் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க.
சிங்கத்தை பார்க்கிலும் பலமானதும் என்ன என்றார்கள்.
இப்ப சிங்கத்தை பார்க்கிலும் அப்ப பலவானது யாரு? பலவானனே யாருன்னா சிங்கம். கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்ப கண்டுபிடிச்சாங்களா? 7ஆம் நாள் சூரியன் அஸ்தமனம் ஆவறதுக்கு முன்னாடி. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சின்ன சரித்திரம். ஆனா இதுக்குள்ள தேவன் நமக்கு சில நுணுக்கங்களையும் அநேக பெரிய தீர்க்க தரிசனங்களையும் வச்சிருக்கு. போனா சிம்சோன்ற கதாபாத்திரத்தை எடுத்துக்கினா நிறைய நிழல் நிஜங்கள் நிறைய இருக்கு. நம்ம இன்னைக்கு பாக்குறது ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தான். அதே அவரோட வாழ்க்கை எடுத்தா அங்கங்க அங்கங்க இருக்கும். உதாரணத்துக்கு சிம்சோனோட வாழ்க்கையில நடந்த 7 சம்பவங்களை வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கிற 7 சபைகளுக்கு அப்படியே தேவன் காமிக்குவார். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா சிம்சோனோட வாழ்க்கையில் 3 ஸ்திரீகள் வந்திருக்குவாங்க. அந்த 3 ஸ்திரீகள் சபையோட வாழ்க்கையில எப்படி வருவாங்கோ அப்படின்றதெல்லாம் விவரம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் கூட நம்ம பார்க்கலாம். அப்ப முதல் வாட்டி போறாரு, ஒண்ணுமே இல்ல, திருப்பி வந்துறாரு. ரெண்டாவது வாட்டி போறாரு, சிங்கம் கிடைக்குது, அதை கிழிச்சிறாரு. மூணாவது வாட்டி போகும்போது தான் என்ன கிடைக்குது இவருக்கு? தேனும் கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி இந்த சம்பவத்தை புரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? சத்தியத்துக்குள்ள நம்மளால போக முடியும். இப்போ ஒரு சின்ன உதாரணம், அதாவது சிம்சனோட வாழ்க்கையில எப்படி எப்படியெல்லாம் நிழல் பொருள் பார்க்கலாம் அப்படின்னா பாருங்க, சிம்சோனுக்கு அன்னைக்கு இந்த விடுகதையை பத்தி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இந்த விடுகதையை இவங்க எவ்வளவு நாளாய் கூட சொல்லலன்னு வசனத்தை வாசிச்சோம். இல்ல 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 இல்ல, அந்த விடுகதை ஒரு சொன்ன உடனே நம்ம ஆதார வசனத்தையும் நம்ம வாசிச்சோம். 3 நாள் ஆகி கூட இவன் என்ன பண்ணல, விடுகதை. அப்ப இவரை குறிச்சு கொஞ்சம் எடுத்தா அந்த நம்பர்ஸ் என்னெல்லாம் வருது பாருங்க. என்னென்ன வருதுன்னா 3 நாள் வரும். அப்புறமா அடுத்து 30 மாத்து வஸ்திரங்கள், இது முடிஞ்ச உடனே 300 நரிகள், அது முடிஞ்ச உடனே 3000. யார் அது? யூதால இருந்து 3000 பேரு இவர் என்ன பண்ணிருக்காங்க, பிடிக்க வந்திருக்காங்க. கை கால் கட்டி கை கட்டி அப்பதான் இழுத்துன்னு போவாங்க. அப்ப இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸா வருது. இதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல எங்கன்னா வருதா சேம் இதே மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வந்தது 3ஆம் நாள்.